அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகவல் அறிவோம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தகவல்: இன் அல்ஹம்துலில்லாஹி வஹ்த அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பஅத். قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், முழுமையான நம்பிக்கையுடன் நன்மை எதிர்பார்த்த நிலையில் ரமதானுடைய நோன்பை நோக்கின்றவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அடுத்தவங்க பார்க்குறாங்க, அடுத்தவங்களுக்காக நோன்பு பிடிக்கின்றாங்க. இந்த இப்படி நோன்பு பிடிக்கிறதுல எந்த ஒரு ஃபாயிதா, எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. யார் ஒருவர் உண்மையிலேயே அல்லாஹுக்காக அல்லாஹுக்காக இந்த நோன்பை பிடிக்கின்றேன், காத்திருந்து இந்த நோன்பை பிடிக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹ் அவருடைய முந்தைய செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அப்பேற்பட்ட வாய்ப்பை நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وزعت الهدايا وحملت الرحال على المطايا.